Pandian Store next week new promo. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க மீனா. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ராஜி கூடயும் அவங்களுடைய தங்கச்சி அரசி இவங்க எல்லாரு கூடயுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க நம்முடைய மீனா. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரே சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு வந்து செந்தில் வந்து மீனாவை காணும்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. கால் பண்ணாலும் கா காலை வந்து எடுக்கிறதுல என்ன சைலண்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. உடனே உங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுடா செந்தில், என்ன விஷயம்ன்றாங்க. இல்லைம்மா மீனாவுக்கு கால் பண்ண, ஆனால் மீனா என்னுடைய ஃபோனை எடுக்கலை. மீனா அங்கே வந்திருக்கல, அடே இங்கே தாண்டா இருக்கான்றாங்க. உங்கள்கிட்ட சொன்னதா சொன்னாலேன்றாங்க. என்கிட்ட மீனா எதுவும் சொல்ல கிடையாதுவான்றாங்க. நேராக வீட்டுக்கு வராங்க. இங்கே எல்லாரோடையும் சந்தோஷமாக விளையாடிட்டு ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. நேராக கிச்சனுக்கு போகிறாங்க. வடை செந்தில்னுவாங்க. அம்மா என்கிட்ட சொல்லாதே, மீனா வந்துட்டாம்மா, பொய் சொல்லியிருக்கா உங்ககிட்டன்றாங்க. நான் இங்கே அவளை இருக்கவே சொல்லலாமான்னுவாங்க. டேய் நீ சொன்னாதான் அவங்க இருக்கணுமா என்னன்றாங்க. அவ இஷ்டம்டா, இங்கே வருவா போவா தங்குவா எல்லாம் பண்ணுவா, சும்மா வந்து அவளை இது மாதிரி கண்டிச்சுட்டே இருக்காதுடா. நீ இப்படி அவளை கண்டிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்தில் அவளுக்கு உன் மேலே வந்து வெறுப்பு வந்துடும். வெறுப்பு வந்து உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவான்றாங்க. அதனால இந்த மாதிரி எல்லாம் அவளை வந்து நீ இது மாதிரி பண்ணிட்டு இருக்காதடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல நம்ம செந்தில் அடுத்து எப்படி தான் நடந்துக்க போறாங்க, மீனாவை இன்னும் டார்ச்சர் பண்ண போறாங்களா இல்லை சமாதானமாக போக போறாங்களாட்டு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.